அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவில் ஒரு சின்ன ஒரு ஹாப்பி நியூஸ் தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு முன்னாடி நல்லபடியாக படிங்க, ஓகேங்களா? எக்ஸாமுக்கு இன்னும் வந்து ஒரு 25 டேஸ் தான் இருக்குது. ஸோ விட்டுறாதீங்க. உங்களுடைய ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து பார்த்தோன்னா உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து லாஸ்ட் 25 டேஸில் தமிழ் மேக்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. ஜிகே பொறுத்த வரைக்கும் அந்த 43 லெசன்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமாக வந்து அந்த 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய லெசன்ஸுக்கெலாம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க, சரிங்களா? சரி, ஓகே. என்ன ஒரு சின்ன ஒரு ஹாப்பி நியூஸ்னால், இன்றைக்கி நான் ரொம்ப நாள் கழித்து வந்து பார்த்தோன்னா வெளியில் ஃபேமிலியோடு வெளியில் போயிருந்தேன். ஏன்னா ரொம்ப நாள் கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. அதனால் சரி ஓகே இன்றைக்கி கூப்பிட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற ஃபோட்டோ வந்து இன்றைக்கி எடுத்த ஒரு ஃபோட்டோ தான், ஓகேங்களா? இங்கே ஒரு ஷாப்பிங் மால் இருக்குது. ஸோ அந்த ஷாப்பிங் மால் தான் வந்து கூப்பிட்டு போயிட்டு அங்கே கொஞ்சம் ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. இந்த வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் இதெல்லாம் வந்து ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க அங்கே மாலில். அங்கே தான் போயிருந்தோம். ஸோ அங்கே போகும்போது ரிட்டன் வரும்போது அங்கே ஒரு சின்ன ஒரு ஈவெண்ட் மாதிரி அந்த மாலில் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஷாப்பிங் மாலில் வந்து சின்னதாக ஒரு ஈவெண்ட் மாதிரி வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா யாராவது பாட்டு பாடுறதுனா பாடலாம், ஓகேங்களா? இல்லை குட்டீஸ் வந்து ஏதாவது ரைம்ஸ் சொல்கிறதுனா சொல்லலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு காம்படிஷன் மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய பேர் கொஞ்சம் ஏஜ் பர்சன் வந்து பார்த்தா நிறைய பேர் பாட்டு பாடினாங்க, நிறைய பேர் மிமிக்ரி பண்ணாங்க. ஸோ அதேமாதிரி ரைம்ஸ் வந்து நிறைய பேர் குட்டீஸ் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ரைம்ஸ் வந்து நிறைய பேர் இங்கிலீஷ் ரைம்ஸில் நிறைய பேர் சொன்னாங்க. இதில் என்னென்னா பாப்பா வந்து பாப்பா நானும் வந்து இதில் கலந்துக்கணும்னு அடம் பண்ணா. சரி ஓகே பாப்பா, என்ன பாப்பா ரைம்ஸ் சொல்ல போகிறேன் அப்படின்னா, அப்பா நான் திருக்குறள் சொல்கிறேன்ப்பா அப்படின்னா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஏன்னா ஆல்ரெடி வந்து பாப்பாவுக்கு வந்து திருக்குறள் வந்து நாங்கள் சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வரைக்கும் ஒரு 110 குறள் வந்து அவளுக்கு பார்க்காமலே தெரியும். பட் அதிகாரம் வேறு வரிசையாக தெரியாது. அதிகாரம் சொன்னோம்னா அந்த அதிகாரம் மொத்தம் வந்து இது வரைக்கும் ஒரு 11 அதிகாரம் வந்து அவளுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன் வித்து விளக்கத்தோடவே. அந்த அதிகாரம், அந்த திருக்குறள் என்ன, அது மாதிரி அந்த திருக்குறளுக்கு என்ன விளக்கம், அதுபடி நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த விளக்கத்தோடவே வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா ஒன்ஸ் நம்ம இந்த டிஎன்பிசிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த திருக்குறள் தான் நம்ம வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே நமக்கு வந்து சொல்லித்தருது அப்படிங்கிறது, அதாவது எக்காலத்துக்கும் அது பொருந்தக்கூடியது தான் அந்த திருக்குறள். அதனால தான் வந்து அதை நீதி நூல் சொல்கிறாங்க, உலக பொதுமறைன்னு சொல்கிறாங்க. உலகத்துக்கே வந்து பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது எக்காலத்துக்கும், இப்போன்னு கிடையாது. ஒரு 10 வருஷம் இல்லை இன்னொரு 50 வருஷம் கழித்து அந்த திருக்குறள் நம்ம படித்தாலுமே அந்த காலத்துக்கும் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. அதனால் அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நானும் படிக்கிறேன், ப்ளஸ் வந்து பிள்ளைங்களுக்கு நான் சொல்லி தந்துட்டுருக்கேன். இப்போ வரைக்கும் 110 குறள் அவள் பார்க்காமலே சொல்லுவாள். ஸோ அங்கே வந்து எல்லாருமே வந்து பாட்டு பாடினாங்க, ரைம்ஸ் சொன்னாங்க. ரைம்ஸ்லாம் இங்கிலீஷில் நிறைய பேர் சொன்னாங்க. பாப்பா வந்து சரி ஓகே அப்படின்ட்டு பாப்பாவோட பேர் கொடுத்தேன். அப்புறம் பாப்பா வந்து கூப்பிட்டாங்க. பாப்பா திருக்குறள் சும்மா அடித்து நவுத்திட்டா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னா அந்த ஸ்டேஜில் அந்த ஸ்பாட்டில் வந்து பேசுவாளா, மைக்கு பிடிச்சி பேசுவாளா அப்படின்னு நான் நினச்சேன் நான். பட் கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு 81 குறள் சொல்லிட்டாங்க. அவங்களே போதுன்னு நிறுத்திட்டாங்க. 81 குறள் சும்மா அடித்து நான் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நடுவில் ஸ்டக் ஆனால் அதுக்கப்புறம் அடுத்தும் அந்த ஃப்ளோ பிடிச்சி உடனே வந்துட்டான். 81வது குறள் சொல்லும்போது அவங்களே நிறுத்திட்டாங்க. போதும் கண்ணு, இதுக்கு மேலே நிறைய பேர் இருக்காங்க, இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம், விட்டால் நீங்கள் தமிழில் எல்லாமே சொல்லிடுவீங்களா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதை கேட்டாங்க. 1330 குறளும் தெரியுமானா சொல்லி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னோம் நாங்கள். ஸோ பயங்கர கிளாப்ஸ் வந்துச்சு. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா அது முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பாராட்டினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த ஷாப்பிங் மால்லேயே வந்து குறள் ஒலிக்கும் போது எல்லோரும் வந்து நிறைய பேர் திரும்பி பார்த்தாங்க, என்னடா அது தமிழ் திருக்குறளா அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தமிழோட ஒரு பெருமை வந்து அந்த இடத்துல எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா டக்குன்னு திருக்குறளை வாசிக்கும் போது எல்லோரும் திரும்பி பார்த்தாங்க. அதுவே நிறைய பேர் வந்து கிளாப் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இந்த சின்ன விஷயத்தை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ எண்டில் வந்து நான் அந்த வீடியோ கிளிப்பிங்கை நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம என்னென்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியில் எப்போவுமே டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஜாப் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி இருந்தாலுமே கூட ஜாப் டிஎன்பிஎஸ்சி வர்றது வந்து ஜாப் வாங்குறதுக்காக, கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதுக்காக. ஆனால் அந்த ஜாப் வாங்குறது மட்டுமே நமக்கு பெனிஃபிட் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க அப்படின்னா அவங்க வந்து ஜாப் வாங்குறதும் இல்லாமல் ஒரு நாலேஜபிள் பர்சனாக அவங்க மாறுறாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. உலக நடப்புலேருந்து அரசியல் சார்ந்து, இந்திய வளங்கள் சார்ந்து, தமிழ் நூல்கள் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, நுட்பமான அறிவு, அதை மேக்ஸு, இவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கிட்டு ஒரு நாலேஜபிள் பர்சனாக நம்ம வந்து மாறுறோம். டிஎன்பிஎஸ்சி வரத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், டிஎன்பிஎஸ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்கோங்கிறது நம்ம ஜஸ்ட் திங்க் பண்ணி பார்த்தாலே போதும். அவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து கற்றுருந்துருக்கோம். ஸோ இதெல்லாம் எப்படி கிடைக்கும்? டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் அது கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம். ஜாப்புங்கிறது வந்து எப்போ கிடைச்சாலுமே ஓகே, ஆனால் இந்த விஷயங்கள்லாம் விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம். இது நமக்கு நான் அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கும் அவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். அப்படிங்கும்போது பாருங்கள், இதெல்லாம் நம்ம வந்து ஓனாக கற்றுக்க முடியுமா? இல்லை இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம கற்றுக்குமா? இல்லை, டிஎன்பிஎஸ்சி தான் அதை பண்ண வச்சுச்சு. ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சியில் உள்ளே வந்தவங்களுக்கு எந்த விதத்துலையுமே நட்டம் கிடையவே கிடையாது. ஜாப்புங்கிறது மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒன்றுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 10% தான் ஃபினான்சியலாக சர்வீஸ் மைண்டில் நம்ம வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள். மீதி 90% நம்ம நாலேஜபிள் பர்சனாக மாறுறோம். நம்ம நாலேஜ் அப்படியே கொண்டு போய் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து என்ன பண்ணுறோம், அவங்களுக்கும் சொல்லித்தரோம். இதை விட என்ன வேணும் நமக்கு? என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் நான் பார்க்குறேன் நான். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி நம்பி உள்ளே வரவங்களுக்கு நட்டம் இல்லை. வேலை கிடைச்சா மட்டும் அப்படிங்கிறது கிடையாது. 2 வருஷமாக டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு நாலேஜபிள் பர்சனாக இருக்கீங்களா, இதெல்லாம் விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம். இது எப்படி இருந்தாலும் ஒரு கட்டத்தில் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வழியாக நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். கவலையப்படாதீங்க, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ மூலமாக இதை சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்கணும் தான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்க அந்த அட்டாச் பண்ணுறேன், இந்த வீடியோ பதிவு பாருங்கள், சரிங்களா?
அல்ல மனக்கவலை மாற்று அரிது. அடியாளி அந்தணன் தாள் சேர்ந்த கல்லால் பிற அடி நீந்தல் அரிது. கோயில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. ஒரு பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தா இறைவனில் சேராதார். மானின்ற உலகம் மருகி வழுகலா தாமமுதம் என்றுரைத்தல் பாற்று.
என்ன இவங்க தமிழ் புக்கே படிச்சிருவாங்களா இல்ல எப்படிப்பா?
அதாவது அந்த 1330 குறள் கரெக்டா 1330ஆ? அதை ஃபர்ஸ்ட் நீங்க கன்ஃபார்ம் பண்ணுங்க.
எனக்கு தெரிஞ்சா நான் கன்ஃபார்ம் பண்ண மாட்டேனா?
பார்த்தீங்களா, தெரியாது அவங்களுக்கு. 1330ஐயும் வந்து அவங்க அழகாக சொல்லிக்கிட்டே வருவாங்க போல. அப்படியா மேடம்? ஆமாமா, 1330 என்னைக்கு சொல்லி முடிக்க, நான் என்னைக்கு இங்கேருந்து போக?
மேம் எப்படி? ஓகே, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
கண்ணா உங்க பேர் சொல்லவே இல்லை. பேருன்னு கேட்ட உடனே அகர முதல்னு ஆரம்பிச்சுட்டாங்க. ஓகே, உங்க பேர் சொல்லுங்க.
My name is Tulir Nila.
இல்ல, இவ்வளவு நேரம் தமிழ்ல திருக்குறள்லாம் வந்தது, என்னன்னா பேர் மட்டும் my name is துளிர் நிலாவா?
ஸ்கூல்ல சொல்லி தந்திருக்காங்க.
அதுவும் தமிழ் பெயர் தான்.
Yes, thank you so much Thulir.
okay, துளிர் நிலாக்காக Chocolates போதுமா?
Thulir Nila. எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு திருக்குறளுக்கு ஒன்று ஒன்று எடுத்தா கூட பரவாயில்ல.
ஒன்று ஒன்று எடுத்தீங்கன்னா time.
Okay, thank you. Okay, next madam வாங்க.
Yes, thank you so much madam.
துளிர் நிலாவுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல்.
Next வந்து நம்மளோட பாய்ஸ் நிற்கிறாங்க.
எஸ் ப்ரோ, நீங்க இங்க வந்துருங்க.
பாய்ஸ்.